மகாபாரதக் கதை. ஏகலைவன். கதை சொல்வது ஹேமலதா. துரோணாச்சாரியார் வந்து கௌரவர்கள், பாண்டவர்கள், இந்த ராஜகுமாரர், அஸ்தினாபுரத்து ராஜகுமாரர்கள் எல்லாருக்கும் ஒரு பாசறை மாதிரி வச்சு அதில் பாடம் சொல்லி கொடுத்துருந்தார். அதாவது போர் கலைகள் அதில் எல்லாமே சொல்லித் தருவாங்க. ராஜ தந்திரங்களும் இருக்கும், ராஜ நீதி, அது மட்டும் இல்லை, வில் வித்தை, வாள் வித்தை, கதாயுத பயிற்சி, அந்த மாதிரி எல்லா பயிற்சிகளும் செஞ்சு தரு சொல்லித் தருவாங்க. அதில் சில வருஷங்கள் கொண்டு போய் விட்டுருவாங்க. அந்த காலத்தில் குருகுல வாசம்னு சொல்லுவாங்க அதை. அந்த மாதிரி குருகுலத்தில் எல்லோரும் இருந்து படிப்பாங்க. அவங்க கல்வியெல்லாம் முடிஞ்சதும் அவங்கவுங்க வீட்டுக்கு போயிடுவாங்க. அந்த மாதிரி குருகுல வாசத்தில் இருக்கும்போது ஒரு தடவை ஒரு மான் ஒன்று வேகமாக ஓடிட்டுருக்கு. அதை பிடிக்கணுன்ட்டு இவங்கெல்லாம் அம்பு எய்ஞ்சு பார்ப்பாங்க. யா யாராலையும் அவ்வளோ தூரத்துக்கு எய்ய முடியல. அப்போது அர்ஜுனன் வந்து ஒரு அம்பு போடுவாங்க. ஆனால் அவனோட அம்பை விட முன்னாடி போய் வேறு ஒரு அம்பு வந்து அந்த மானை குத்திடும். அப்போது இவங்க எல்லாருக்கும் ஆச்சரியம், அர்ஜுனனோட வேகமாக யாருடா அம்பு விட்றா அப்படின்ட்டு எல்லோரும் பார்த்தா ஒரு காட்டிலேருந்து ஒரு பையன் வருவான். அர்ஜுனனோட பெரியவன் அவன். அவன் வந்து யாருனாக்கா நிஷாட ராஜாம்பாங்க அந்த காலத்தில், இந்த வேட்டைக்காரர்கள்னு சொல்லுவோம்ல, காட்டில் வசிக்கிறவங்க, அவரோட பையன் அவன். அவன் பேர் ஏகலைவன். அப்போது இவங்க எல்லாரும் உனக்கு எப்படி இதெல்லாம் கற்றுண்ட, எவ்வளோ இவ்வளோ அர்ஜுனனோட நாங்கள் அர்ஜுனன் தான் நல்லா வில்லு அம்பு அதெல்லாம் யூஸ் பண்ணுவான்னு நினச்சின்னு இருக்கோம், நீ அவனை விட நீ வந்து சிறந்தவனாக இருக்கியே, உனக்கு யார் குரு, யார் உனக்கு இதெல்லாம் சொல்லி கொடுத்தான்னு கேட்பாங்க. அப்போது அவன் சொல்லுவான், எனக்கு உங்களோட குரு துரோணாச்சாரியார் தான் எனக்கும் குரு அப்படிம்பான். இவங்க எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம். ஏன்னா துரோணாச்சாரியார் இவங்க அரசகுமாரர்கள் தவிர்த்து வேறு யாருக்கும் சொல்லித்தர மாட்டார். வேணா இந்த மாதிரி சொல்கிறான் அப்படின்ட்டு, வேணா எங்கள் என்னோடய வீடுக்கு பக்கத்தில் தான் இருக்குது, அங்கே வேணால் நீங்கள் வாங்க நாளைக்கு அப்படிம்பான். சரி நாளைக்கு நாங்கள் வந்து பார்க்குறோன்ட்டு இந்த பசங்கள்லாம் சொல்லிடுவாங்க. அர்ஜுனனுக்கு ராத்திரியெல்லாம் தூக்கமே வராது. ஏன் துரோணாச்சாரியார் நமக்கு மட்டும் தான் சொல்லித் தருவான்னு பார்த்தாக்கா நம்மளை விட அவனுக்கு நல்லா சொல்லி கொடுத்துருக்காரே, எப்போ போய் சொல்லிக் கொடுப்பார் இவரெல்லாம், முன்னாடியே சொல்லி கொடுத்துட்டாரா? ஆனால் அவனை பார்த்தா ரொம்ப பெரியவன் மாதிரி இல்லை, இப்போது தான் சொல்லி கொடுத்தா மாதிரி இருக்குது, எதுக்கும் பார்க்கலான்ட்டு ராத்திரியெல்லாம் தூங்காமல் முழிச்சுன்னு இருப்பான் துரோணர்கிட்ட. ஆனால் இந்த பசங்கள்லாம் முத நாளே வந்து சொல்லிடுவாங்க, இந்த மாதிரி ஒருத்தன் வந்தான், நீங்கள் தான் குருன்னு சொன்னான் அப்படின்ட்டு. அவருக்கும் ஒரே ஆச்சரியம், நம்ம யாருக்குமே அவருக்கு ஆனால் தெரியும் நான் யாருக்கும் சொல்லித்தரல, அவன் ஏதோ பொய் சொல்கிறான், சரி நாளைக்கு என்னன்னு தான் போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு எல்லாரும் அவன் சொன்ன இடத்துக்கு போவாங்க. அவன் எல்லாரையும் இவங்களெல்லாம் வர்றது பார்த்ததும் ஒரே சந்தோஷமாக வாங்க குரு அப்படின்ட்டு கூப்பிடுவான். அப்போது வந்து இந்த அர்ஜுனன் இவங்க இவங்களோட வரும்போது இவங்களை பேச விடாமல் ஒரு நாய் ஒன்று பயங்கரமாக குரைக்கும். காட்டில் இருக்கிற ஒரு நாய், அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, பேச முடியாமல் பண்ணுதுன்னு சொல்லிட்டு இந்த ஏகலைவன் என்ன பண்ணுவான், அவன் இருந்த இடத்துலேருந்தே அந்த நாய் எங்கே வருதுன்னு இப்படி காதில் கேட்டு அப்படியே நாலஞ்சு அம்பு விடுவான். விட்டதும் அதெல்லாம் அந்த நாயோட வாயில் போய் கரெக்டாக அது பேச முடியாமல் கரெக்டாக போய் உக்காந்துரும். அது பயந்துட்டே அது எப்படியும் எடுக்கணுமே, அதனால் அதுக்கு தெரியும் இல்லை நாய்க்கு இவங்க தான் விட்ருக்காங்கன்ட்டு, அதனால் இந்த பக்கத்தை துரத்திட்டு வரும். அது இவங்களுக்கெல்லாம் ஒரே ஆச்சரியம், எப்படி நான் அவன் போகக்கூட இல்லை, அது சத்தம் வந்தது திசையிலேருந்தே இவன் இவ்வளோ நல்லா பண்ணியிருக்கானேன்ட்டு அந்த குரு கேட்குறாரு, உனக்கு எப்போ இதெல்லாம் நான் குருன்ட்டு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அவரோட குரு மாதிரி ஒரு சிலை பண்ணி வச்சுப்பான். நீங்கள் வந்து எங்களெல்லாம் சேர்த்துக்க மாட்டீங்கன்னு சொன்னாங்க, அதனால் நீங்கள் இந்த பசங்களுக்கு அர்ஜுனனுக்கு முக்கியமாக சொல்லிக் கொடுக்கும்போது நான் மறைஞ்சிருந்து மறைஞ்சிருந்து அதெல்லாம் நீங்கள் சொல்லிக் கொடுக்குற பாடத்தையெல்லாம் கேட்டுப்பேன். அப்புறம் நான் இங்கே தனியாக வந்து நானே பயிற்சி செஞ்சு கற்றுக்கிட்டேன், எப்படி இருந்தாலும் நீங்கள் தான் எனக்கு குரு, அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை அப்படின்னு சொல்லுவான். இந்த துரோணருக்கு ஒரே ஆச்சரியம். அதே சமயம் இந்த ராஜகுமாரனை தவிர்த்து வேறு யாருக்காவது இவன் சொல்லிக் கொடுக்கக்கூடாதுன்னு அவர் மனசுக்குள்ளே நினச்சிருக்காரு. அது மட்டும் இல்லை, இது அரசாங்கத்துக்கு விரோதம் இல்லையா? அந்த காலத்துலலாம் சத்திரியர்கள் அந்த மாதிரி ராஜகுமாரர்கள் தான் போர் பயிற்சியெல்லாம் எடுக்கலாம், மற்றவங்கெல்லாம் அதெல்லாம் எடுக்கக்கூடாதுங்கிறது அந்த காலத்தில் கட்டுக்கோப்பாக இருந்தது. அதனால தான் கர்ணனுக்கும் அதெல்லாம் கற்றுக்க முடியாமல் இருந்தது. அது இவரே துரோணரே கர்ணரை ஒருத்தரை இங்கே வரக்கூடாதுன்னு விரட்டி விட்ருக்காரு. அப்போது இந்த ஏகலைவனுக்கு மட்டும் எப்படி சொல்லிக் கொடுக்கலாம் அப்படின்ட்டு அவர் என்ன நினச்சிருப்பாரு, சரி இதை எப்படியாவது அழிக்கணும்னு சொல்லிட்டு அவனை ஒன்றும் பண்ண முடியாது இல்லையா, அந்த காட்டுக்கு அவன் தான் ராஜா. அதனால் சரி குரு தட்சணையாக நீ என்ன கொடுப்ப அப்படின்னு கேட்பார். நீங்கள் என்ன கேட்டாலும் நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லுவான் ஏகலைவன். அப்போனா குரு தட்சணையாக எனக்கு உன்னுடைய வலது கை கட்டை விரல் இருக்குல்ல, அதை எனக்கு வெட்டி கொடுத்துரு அப்படிமா. அவன் ஒரு நிமிஷம் கூட யோசிக்க மாட்டான். குரு தட்சணை தானே, இப்போயே நீங்கள் கேட்டீங்க வேற, நானே கொடுத்துருக்கணும், நீங்கள் கேட்டதுனால இப்போயே கொடுக்குறேன்ட்டு அவனோட வலது கை கட்டை விரலை அப்படியே அறுத்து கொடுத்துருவான் அவர்கிட்ட, குருக்கிட்ட. அவர் காலடியில் வச்சுருவான் அதை. இப்படியெல்லாம் கூட சீடனா அப்படின்ட்டு எல்லாரும் நினச்சிப்பாங்க. ஆனால் ஒரு சில பேருக்கு என்னென்னா, அர்ஜுனன் வந்து முன்னாடி வர்றது இவங்களுக்கெல்லாம் பிடிக்கல, அதனால தான் இந்த துரோணர் இப்படி வந்து அநியாயமாக ஒரு துரோகம் பண்ணிட்டாரு அப்படின்னு கொஞ்சம் பேர் சொல்லுவாங்க. ஆனால் இந்த ஏகலைவன் அப்புறம் அவன் வந்து பிறவிலேயே அவன் வந்து வேட்டையாடுறவன் தானே. அவன் அதுக்கப்புறம் இடது கையில் பயிற்சி செஞ்சு இடது கையில் அவன் நல்லா அர்ஜுனனுக்கு ஈக்குவலாக அம்பெல்லாம் விட அப்புறம் கற்றுன்ட்டான். கடைசியில் குருட்சேத்திர போர் நடக்கும்போது அவனும் வந்து இவங்க செய்ய இவங்க பக்கம் துரியோதனன் பக்கம் நின்று போர் செய்வான். அந்த அளவுக்கு அவன் பெரிய ஆளாயிட்டான். ஆனால் குரு சீடன் அப்படின்னு சொன்னாக்கா ஏகலைவன் தான் என்றைக்குமே எல்லாரோட மனசுலேயும் இருப்பான். என்ன இந்த கதை பிடிச்சிருக்கா உங்களுக்கு? பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.